Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வாழைத்தண்டு சூப்பு தான். இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சூப்லாம் வச்சு குடித்தாவே சூப்பராக இருக்கும், அதுவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சு இப்போ நம்ம எல்லாம் வேக வைக்க போகிறதுனால ஒரு பெரிய வாழைத்தண்டு எடுத்துக்கலாம். அது இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக வெட்டியே போட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் வந்து பெருசாகவும் அதுவும் நறுக்கி போட்டுக்க வேண்டியது தான். இஞ்சியுமே அது கூடவே சேர்த்து சின்ன விரல் நீட்டுக்கு தான் வந்து இஞ்சி போட்டு போகிறோம். பத்து போல் பூண்டு பல்ல தோல் உரித்து சேர்த்துக்க வேண்டியது தான். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், நிறைய போட தேவையில்ல, மிளகு போட போகிறதுனால. கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அந்த காயெல்லாம் நல்லா வந்து முங்குற அளவுக்கு ஊற்றிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி வந்து ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் ஊற்றல, இதில் வர தண்ணியில் தான் சூப் செய்ய போகிறோம். இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு அஞ்சு விசில் விடுங்க, நல்லா வந்து வெந்துடும். ரொம்ப வந்து சாஃப்டாகவும் இருக்கும். குக்கரில் விசில் வர்றதுக்கிட்டே நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு மூணே பொருள் தான். தனியா ஒரு ஸ்பூனும், மிளகு ஒரு ஸ்பூனும், ஜீரகம் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நிறையெல்லாம் எதுவுமே வேறு எதுவுமே போட போகிறதில்ல, இது மட்டும்தான். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொருள் எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. எடுத்து ஓரமாக வச்சு ஆற வச்சுக்க வேண்டியது தான். இப்போ குக்கரில் வந்து அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான். பார்த்தா நல்லாவே வந்து இந்த காய் எல்லாமே வெந்திருக்கும். இதில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு வந்து போதும். இதை வடிகட்டிட்டு நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. ஒரு பேன் வச்சு சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து போல் எடுத்துக்கோங்க, இல்லை பெரிய வெங்காயம்னா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனால் கண்ணாடி பதமாக வந்து வறுத்து எடுத்துட்டா போதும். கூட வந்து இன்னும் கொஞ்சம் போல் வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்க வேண்டியதாக வாழைத்தண்டு. சாப்பிடும் போது குடிக்கும் போதும் நல்லாயிருக்கும். அது வாயில் தென்படும் போது நம்மளுக்கு சூப்புக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் அது வேக வச்சது எல்லாமே நல்லா அரைச்சி அதில் இருக்க அந்த திப்பி அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு வெறும் அதோட சாறு மட்டும் எடுத்துட்டேன். இதில் இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம எதுவுமே ஊற்ற போகிறதே இல்லை. இதுவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். தேவைப்பட்டாலும் பின்னாடி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து கொதிக்கும் போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா வந்து இப்போ கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் வந்து கொதிக்கணும் இல்லை, ஒரு ப கால் ஹவர் வந்து சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த மசாலா இறங்கி நம்மளுக்கு நல்லா வந்து சூப்பு சூப்பராக இருக்கும். இந்த பவுட்ரு போட்டோன்னே இன்னும் வாசனை பயங்கரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்கும். கூட வந்து பார்த்திங்கன்னா கான் கீன் எதுவுமே நம்ம வந்து போட தேவையில்ல, கான் மாவுலாம் கரைச்சி ஊற்ற தேவையில்ல. இதுவே நம்மளுக்கு திக்காக இருக்கும். நீங்கள் ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற பதம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிட்டு எடுத்துக்க வேண்டியது தான். சப்போஸ் தேவைப்பட்டால் நம்ம குடிக்கும் போது கொஞ்சம் போல் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரம் இன்னும் வேணும்னா இந்த அளவு போட்டிங்கன்னா குழந்தைங்க எல்லாமே குடிப்பாங்க. நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் மிளகு போட்டுக்கலாம்.
இது பவுலில் ஊற்றி குடிக்க வேண்டியதாக. கார்ன்லாம் போட்டு சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.